உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை வணங்கி ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல இனிய நாளாய் முருகன் அருளாலே அமையட்டும். இந்த நாளிலே செல்வமும் சிறப்பும் உங்களுக்கு தொடர்ந்து என்றும் வரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 25 ஆகஸ்ட் 2025 இன்றைய நாளிலே ஆவணி மாதம் 9ஆம் நாள் விஸ்வவாசு வருடத்தில் இருக்கிறது. ஆங்கில வருடம் ஆரம்பித்து இன்றைக்கு 237 நாட்களாகியிருந்து 128 நாட்கள் என் கையில் இருக்குது. இன்றைக்கி திங்கட்கிழமை, துதியை திதி வளர்பிறையில் உத்திர நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறார். அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கு நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த உத்திர நட்சத்திரம் தாயாரின் பெருந்தேவி தாயாரின் நட்சத்திரம், லக்ஷ்மி தேவி. அதனால் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி இருக்கும். சந்திரனை பிறைசூடிய சிவபெருமானை வழிபடுவது இன்றைக்கி ரொம்ப நல்லது திங்கட்கிழமைனால. இன்றைக்கு கூடுதலாக திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் பிறந்த நாள் இன்னைக்கு. முருகப்பெருமானை நம்ம வழிபடுவதற்கு எளிமையான நல்ல சுவையான கருத்துக்களை நமக்கு சொன்னவர் அவர். இன்றைக்கு நல்ல நேரம் காலையில் 6:15லேருந்து 7:15 வரைக்கும், மாலையிலே 4:45லேருந்து 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை மணி 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும், மாலை வேளையில் 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இருக்குது. திங்கட்கிழமைனா 7:30 9 ராகுகாலம், குளிகை காலம் 1:30 3, யமகண்டம் 10:30 12. இன்றைய நாளிலே சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை, சூரிய உதயம் 6 மணி 4 நிமிடத்து வரையில், சூரியம் லக்னமான சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடியது 3 நாழிகை 54 வினாழிகள் இருக்க போகிறார். இன்றைக்கு சித்தயோகம் கூடிய கௌளவ கரணம் கூடிய நாள். இந்த நாளில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அங்காரகன் பிறந்தது செவ்வாயுடைய பிறந்த நாள் இன்று, அங்காரக ஜெயந்தி என்று. அதனால் இன்றைக்கு முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் கனவு இல்லம் அப்படின்னு இருக்கும், ட்ரீம் ஹவுஸ், அதை பற்றின எண்ணங்கள் இருந்தால் இன்றைக்கி நல்லா நிறைவேற்றுங்கள். முருகனுக்கு ஒரு அரளி மாலை வாங்கிட்டு போய் போடுங்க. போட்டு, அப்பா முருகா, எங்களுக்கு கனவு இல்லம் வேண்டும், எனக்கு வீடு வேணும் அப்படின்னு கேட்டேன்னா அடுத்த வருஷம் செவ்வாய் ஜெயந்தி வரத்துக்குள்ளே நல்லபடியாக வீடு அமைஞ்சிரும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அவசியம் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். கிரகங்களின் நிலைகள் இன்றைக்கு எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தா, சூரியனும் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த உத்தர நட்சத்திரத்திலிருந்து அவர் கன்னிராசிக்குள்ளாக போயிடுவார். செவ்வாய் கன்னிராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ளர அமர்ந்திருக்கக்கூடியதானது நமக்கு நல்லபடியாக அமர்ந்திருக்கக்கூடிய வக்கரகதியில் அமர்ந்து பார்வையாலே செவ்வாயில் பார்க்கப்படுகிற சனி பகவான், மிதுன ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடியது குரு பகவான், கடகராசியிலே சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி எல்லாரும் சேர்ந்து அமர்ந்து எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க்டு, எல்லா கிரகங்களும் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன மாற்றம் என்னன்னாக்கா, செவ்வாய் ஃபுல்லாக ராகு கேது விட்டு வெளியில் வந்துட்டார். இன்றைய நாளில் ராகு கேது பிடியில் இல்லாத ஒரு கிரகம் எதுன்னா செவ்வாய். மற்ற எல்லாரும் செவ்வாய் அந்த கிரகத்துக்குள்ளே இருக்கிறதுனாலே கொஞ்சம் மனதிலே கொஞ்சம் எல்லாருக்கும் ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது அப்படின்னு தெரிகிறது. யாருக்கெல்லாம் நல்லபடியாக ஒரு சூழ்நிலையெல்லாம் கிடைக்கும் ராசி பலனை பார்த்தால் தெரியும். வாருங்கள், பார்த்து விடுவோம். இன்றைய நாள் மேஷராசி நண்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் விஷயத்தினாலே வித்தைகள் புலப்படும், ஐடியாஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். குழந்தைகள் மூலியமாக சுகமான செய்திகள் வந்து சேரும். தொழிலிலே விருத்தி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பப்போ கொஞ்சம் சோர்வுகள்லாம் இருக்கும், செலவும் உண்டு, ஆனாலும் மேக்கப் பண்ணுற மாதிரி வரவும் உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். பூர்வீக யோகத்தினாலேயும் தெய்வ அருளினாலேயும் நல்லதொரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல நாள் இன்று. தடங்கல்கள் விலகிவிடும், நலங்கள் பெருகும். அதனால சந்தோஷம், களிப்பு, சுகம், வாழ்க்கையிலே மேன்மேலும் வளரக்கூடிய எண்ணங்களை மேன்மையை தரக்கூடிய நாளான இந்த நாளிலே கடன் நீங்கி அருளும் எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். எனக்கு கடனே வானா சார், வெளியில் போகணுன்னா இன்றைய நாளிலே செவ்வாய் ஜெயந்தி, உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். லக்ஷ்மி கடாட்சத்தை தாங்கி வருகிறார். அதனாலே முருகப்பெருமானை வணங்கி எனக்கு கடன் இல்லாத பெருவாழ்வு தா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதும். 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர இருக்கக்கூடிய சுக்கிரன் 3ஆம் இடமான கடகராசியிலே அமர்ந்து விடுகிறார். 3ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய புதன் புத்தி கொஞ்சம் மட்டுப்பட்டு இருந்தாலும் வாழ்க்கையிலே சகல சௌக்கியங்களையும் பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுத்து விடுகிறார். 4ஆம் இடமான சிம்ம ராசிக்குள்ளர சூரியன் சந்திரன் கேது அமர்ந்திருப்பதனாலே நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து கொடுக்கக்கூடிய கேந்திர உபகரணம் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. அந்த கேந்திர ஆசீர்வாதத்தினாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்ஸ்டண்ட்டாக நடக்கும். அதுலேயும் வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயத்திலும், கல்வி, விவசாயம் போன்ற விஷயத்திலும் உங்களுக்கு சுகபோகங்களை பெற்றுத் தருவதற்கான நல்ல நாள் இன்று. லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கக்கூடிய பூர்வம் இன்றைக்கு. 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே செவ்வாயின் ஜெயந்தி இருப்பதனாலே முருகப்பெருமானை வணங்குவதும் தைரியத்தையும் கடனில்லா பெருவாழ்வையும் உங்களுக்கு நல்குவார். வாழ்க வளத்துடன். உங்கள் ராசிக்குள்ளார குரு இருக்கிறார். ராசியின் 2ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியன், சந்திரன் மற்றும் கேது லாபத்தை பெற்று தருவார்கள், நன்மையை தருகிறார்கள். மண்மனை யோகங்கள் கொண்ட இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அதனாலே வரவுகள் உண்டு. தடங்கள் உடைத்து வாழ்க்கையிலே பாதை கொண்டு வந்து விடுவீர்கள். நல்லதொரு நலங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். சகோதரர் மூலியமாக சில விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும். புதிய ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
யார் ஒருவருக்கு அன்பு நிறைய இருக்கோ அவங்ககிட்ட மனது அமைதியாக இருக்கும். அப்படி அமைதி கொண்ட மனதுடன் நீங்கள் செயல்படக்கூடியதுனாலே சாதனை படைக்கக்கூடிய எண்ணங்கள் ஈஸியாக வந்துடும். எந்த ஒரு சோர்வும் உங்களை ஒன்றும் பண்ணாது. கவலைப்படாமல் பண்ணலாம். 1 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே உத்தரம் அப்படிங்கிற நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருப்பதனாலே லக்ஷ்மி தாயாரை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயத்தையும் பலத்தையும் என்றும் நிலைத்திருக்க செய்யும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ள சுக்கிரன் புதனும் இருக்கிறார். ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ள சூரியன் சந்திரன் கேது அமர்ந்திருக்கிறார்கள். சூரியன் ஆட்சியில் வேற உட்கார்ந்துருக்கிறாரு. குடும்பஸ்தானத்துக்குள்ளே இவங்க இருந்தால் மனக்கவலையை கொடுத்து விடுவார்னு ஒரு ரூல் இருக்குது. ஆனாலும் ஜென்ரலாக எல்லார் கூடயும் பழகணும்னு ஒரு எண்ணம் கொண்டு வந்து விடுவார். முக்கியமாக அரசியல் வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள்லாம் இன்றைக்கி இருப்பீங்க. பதவி, வாக்கு இதை பற்றின டிஸ்கஷன்லாம் இன்றைக்கி நடக்கும். குடும்ப சுகத்தை பற்றின எண்ணங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பொது சுகத்தை பற்றின எண்ணங்களை கொண்டு வருவீர்கள். லாபம் வருவதற்கான வாய்ப்புகளை செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து கொடுப்பதனாலே லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். குருவின் பார்வையானது நாலாம் இடமான வாகனம், வீடு வசதி, வாகனம், விவசாயம் போன்ற இடத்திலே இருப்பதனாலே வெற்றிகளை கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கும். எக்ஸாம் ரிலேட்டடான தேர்வுகள் எல்லாம் வெற்றியை கொண்டு வந்து சொல்லும். செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்த கடன் திரும்பி வரும். கடன் ஜாஸ்தி இருக்குது சார், என்ன பண்ணலாம்? இன்றைக்கு செவ்வாயின் ஜெயந்தி. அவசியம் அங்காரகனை செவ்வாயை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே கடன் குறைய ஆரம்பிக்கும். படிப்படியாக குறையணும். அதற்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு முருகனை போய் வழிபடணும். நல்ல அரளி மாலையை கொண்டு போய் அவருக்கு சாத்தி விட்டு மனதால் எனக்கு கடன் ஒழிய வேண்டும் வேண்டிட்டு வாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே கடன் போயிடும். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளார சனி, சந்திரன், சூரியன், கேது 3 பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். ராசியின் இரண்டாம் இடமான செவ்வாய் உட்கார்ந்திருக்கிற இடம் குடும்பஸ்தானம் சொல்லுவோம். அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இந்த செவ்வாய் தன் பார்வையால் பார்க்கக்கூடியது சனி பகவானை பார்த்துடுறார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பார்க்குறார், 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். அவர் உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடத்தையும் பார்க்குறார்.
1, 5, 9 அப்படிங்கிற தொடர்புகள் அப்படியுமே நல்லதை கொடுக்கும். இதெல்லாம் திரிகோணஸ்தானம்னு பேர். அப்படி செவ்வாய் திரிகோணஸ்தானத்தை பார்ப்பதனாலே உத்தர நட்சத்திரத்திலேருந்து கொஞ்சம் மத்தியான வேளையில் அவர் அங்கே தான் போகிறார். கன்னிராசியில் செவ்வாயோட தான் சேர போகிறார் சந்திரன். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை முன்னே திட்டமிட்டு கொண்டு அதுக்கான செயல்களை செயல்கிறீர்கள். அதனாலே வாழ்க்கையிலே நட்பு வட்டாரத்தினுடைய மகிழ்ச்சிகளை நீங்களும் எடுத்துக்கிறீங்க. தடங்கள் இல்லாது எல்லாரோடையும் சுகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் மேன்மையுடன் வாழ்க்கையை நடத்துவதனாலே அமைதியாக நல்ல விஷயங்கள் நடக்கிறது. 1, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வழிபடுவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர செவ்வாய் அமர்ந்து கொண்டு மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சந்திர பகவான் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறார். அவர் அங்கிருந்து இன்றைக்கி மத்தியான வேளையில் அவர் கன்னிராசிக்குள்ளே வரப்போகிறார். அதனால் உங்களுக்கு செல்வம், கல்வி பற்றின எண்ணங்கள் நிறைய இருக்கும். அதை பற்றின ஆர்வங்கள் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அம்மா வழியில் கொஞ்சம் செலவுகள் உண்டாகும். அவங்களுக்கு நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. எதுக்குமே கொஞ்சம் கூலாக எல்லா வேலையும் பண்ணிட்டீங்கன்னா பெட்டர். கொஞ்சம் அவசரப்பட்டு எல்லா காரியத்தையும் டிசிஷன் எடுத்தீங்கன்னா தடங்கல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் மேக் your self cool. சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் எப்பவுமே மகிழ்ச்சியாக மனதை வைத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்லுவாங்க. அதனால் மகிழ்ச்சியாக மனதை வைத்துக்கொள்வது வந்து ஏஞ்சல் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை சொல்வது ரொம்ப நல்லதாகவே மேன்மையை தருவதற்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு டூலாக அமைகிறது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும்னால் வரவுகள் வர வேண்டும்னு சொல்லுவாங்க. இல்லை, செலவுகளை தேவையற்ற செலவுகளை எல்லாம் பிரித்தாய்ந்து கொண்டீர்கள்னா செலவு குறைந்தனால் லாபம் வர ஆரம்பிச்சிடும். இதனால் இன்றைய நாளிலே நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாயின் ஜெயந்தி அப்படிங்கிறதுனால செவ்வாயை வழிபடுவதனாலே உங்களுக்கு மண் மன யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி அதை செய்யுங்க. 3, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 11வது லாபஸ்தானத்திலே சூரியன், சந்திரன், கேது இவர்களுடைய சேர்க்கையானது உங்கள் ராசியின் 5ஆம் இடத்தை பார்ப்பதனாலே மல்டிஃபோல்டாக வரக்கூடிய யூக லாபங்கள் உங்களுக்கு பணம் கொடுப்பதாக அமைகிறது. கற்பனை தொழில் விருத்தியை ஏற்படுத்துவதாகவும் பூர்வீக யோகத்தை தருவதாகவும் இருப்பதனாலே நல்ல ஒரு பலன்கள் எதிர்பார்க்கலாம்.
குரு தன் பார்வையாலே உங்கள் ராசியை பார்ப்பதும் தனக்காரகனுடைய பார்வை அப்படிங்கிறதுனாலையும் பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருந்துடுங்க. நட்பு பாராட்டி வந்து உங்கள்கிட்ட பணம் கேட்டு அப்புறம் இல்லைன்னு சொல்கிறத விட இப்போமே இல்லைன்னு சொல்கிறது பெட்டர். செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்னா சாதனையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். என்ன பண்ணணுமோ அதை சாதிச்சிடணும். அதனால் கொஞ்சம் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி டியூன் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த நாளில் ஜெயிச்சுட்டு வந்துடலாம். 1 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் முருகப்பெருமானை வணங்குவதும் இந்த நாளிலே முக்கியமான கடனாக கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் 11வது லாபஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சூழலிலே தொழில்ஸ்தானத்திலே இன்றைக்கு சந்திர பகவானும் சூரிய பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருப்பதனாலே தொழிலிலே விருத்தி உண்டாகும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக அமைகிறது. சுகமும் மேன்மையும் மேன்மேலும் வளர்கிறது. முக்கியமாக உணவுத் தொழிலிலே இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல விஷயமும், பத்திரிகை ரிலேட்டட் மேட்டர்லெல்லாம் நல்ல ஒரு ரைசிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் காட்டுறது, மீடியாவில் கொஞ்சம் பெனிஃபிஷியராக காட்டுறதுனால நல்லது நடக்கப் போகிறது. ஹாஸ்டலில் இருந்து படிக்கக்கூடியவர்கள், ஹாஸ்டலில் இருந்து வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு உண்டு. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் களிப்பும் திறனும் கொண்ட உங்களுக்கு மேன்மையான போஸ்ட் கிடைப்பதற்கு, நல்ல ஒரு உத்தியோக திறன் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு அமையலாம். அதனால் நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைக்கு விருச்சிக ராசி நேயர்கள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் உடைத்துட்டு தைரியமாக ப்ரொசீட் பண்ணுங்கள். 1 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 9ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்றைய நாளிலே உத்திர நட்சத்திரத்தில் இருப்பதனாலே நீங்கள் லக்ஷ்மி தேவியை வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நீங்கள் இன்னைக்கு சுகமாக இருக்க போகிறீர்கள். செவ்வாயின் பார்வை உங்கள் மேலே இருக்குது, குருவின் பார்வை உங்கள் மேலே இருக்குது, சனியின் பார்வை உங்கள் மேலே இருக்குது. அதனால் தீர்மானமாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு கிடைத்து விட்டதனாலே சாதிக்கக்கூடிய எண்ணங்கள் ஈடேறும். கொஞ்சம் செலவெல்லாம் ஆகும், அதுக்காக சோர்ந்துடாதீங்க.
எதையும் செய்யணும்னு எண்ணம் இருக்குது இல்லையா, அந்த எண்ணமே உங்களுக்கு வாழ்வு. எண்ணம் போல் வாழ்வு அப்படின்றாங்களே, அந்த எண்ணம் போல் வாழ்வுக்கு உங்களுக்கு வழிகெடுத்து விடுத்து. அதனால் நீங்கள் தைரியமாக எல்லாத்தையும் செய்ய போகிறீங்க, நல்லதே நடக்கப் போகிறது. அதனால் இன்றைக்கி சூப்பர் டே. 6, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே செவ்வாயின் ஜெயந்தி, உங்கள் 12 கூடியவன். அதனாலே இன்றைக்கு அங்காரகனான இந்த முருகப்பெருமானை வணங்கி அவனுடைய அருளாலே அனைத்து விதமான வளங்களையும் பெறுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. 8ஆம் இடமான அஷ்டமத்திலே இன்றைய நாளிலே சந்திர பகவான், சூரிய பகவான், கேது இவர்கள் இருப்பதனாலே அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். செவ்வாய் அமர்ந்திருப்பது 9ஆம் இடமான கன்னிராசியிலே அமர்ந்து உங்கள் ராசி அதிபதியான சனீஸ்வர பகவானை 3ஆம் இடத்தில் இருப்பவரை பார்ப்பதனாலே தனம் வரும். புதிய சொத்து யோகங்களை பற்றிய எண்ணங்கள் வரும். தன்னை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களை வெளிக்காட்டும். சிலர் விசிட்டிங் கார்டு, லெட்டர் ஹெட்ஸு, பேனர்ஸு இதெல்லாம் போட்டுப்பீங்க. சாதனையை படைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நட்பிலே இருந்த விரிசல்கள் சேர்ந்து ஒன்றாயிடுவீங்க. நலம் களிப்பு வருவதற்கான நல்ல வாய்ப்புகளை இன்றைய நாளில் இருக்கிறது. சுகம் மேன்மையை தரக்கூடிய நல்ல நாள் இன்று. இந்த நாளிலே மேலும் வரவையும் மகிழ்ச்சியும் பெருக்குவதற்கு செவ்வாயை வழிபடுவது. செவ்வாயை வழிபடுவதுனா முருகப்பெருமானை வழிபடுவது. செவ்வாயின் ஜெயந்தி இன்னைக்கு, அவருக்கு செவ்வாய்க்கு பிறந்த நாள். அதனால் செவ்வாயை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளங்களும் நலங்களும் வரும். 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லது நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர ராகு அமர்ந்திருக்க, அவரை சூரியனும் சந்திரனும் கேதுவும் பார்வையிட, உத்தர நட்சத்திரத்திலிருந்து பார்வையினாலே மத்தியான வேளையில் அவர் உத்தர நட்சத்திரத்தில் வெளியே வந்து கன்னிராசிக்குள்ளே போயிடுவார். அவிட்ட நட்சத்திரம் இருக்கும். அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்லாம் மனசில் வச்சுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. நீங்கள் எதை வேணால் செய்யுங்க, ஆனால் செய்கிற காரியத்தை நிதானமாக செய்யுங்க, அமைதியோடு அணுகுங்கள். சக்சஸ் உங்களுக்கு உண்டு. வாரத்தின் முதல் நாள் என்று பிறை சூடிய சந்திர சூடிய இந்த சிவனை வணங்கி மனதிலே நீங்கள் நினைத்த காரியத்தை அழகாக செய்ய ஆரம்பிங்கள். மகிழ்ச்சியை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். முகம் மலரும்.
முகவசியம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க, ஃபேஸ் வேல்யூ அப்படின்னு. அதனால தான் சுகம் உங்களை எப்பவுமே விடாமல் துரத்திக்கிட்டு வரும். அதனால் நீங்கள் யார் கூட பேசணும், எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசணும், நெளிவு சுழிவாக இருக்கணும், இது எல்லாமே இன்பானாக உங்களுக்கு வந்துடும். ஏஞ்சல் வேர்ட்ஸுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி கொண்ட வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அழகாக ஃப்ளோ ஆகி வந்துடும். அப்போது உங்களுக்கு தைரியமாக எல்லாரையும் ஃபேஸ் பண்ணக்கூடியது, கவரக்கூடிய எண்ணம் இருப்பதனாலே வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. சுகங்களும் வளங்களும் நலங்களும் தொடர்ந்து வரக்கூடிய நல்ல நாளிலே இந்த நாள் இருப்பதனாலே உங்கள் கடன் தீர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இன்றைய நாளிலே செவ்வாயின் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி உண்டு. அங்காரகன் என்கிற இந்த செவ்வாயின் முருகப்பெருமானை வழிபடுவதனாலே தொடர்ந்து உங்களுக்கு இருந்த கடன் சுமை நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாவதனாலே இந்த நாள் அவசியம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலே சனி பகவான் வக்கரத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். உங்கள் ராசியின் ஆறாம் இடமான லாபத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய இடத்திலே சந்திரனும் சூரியனும் கேதுவும் அமர்ந்திருந்து அவர் தன் பார்வையாலே 12ஆம் இடமான கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதனாலும் உங்களுக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமைகள் வெளிப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. நட்பு வட்டாரத்திலே உங்களுக்கு நல்லதொரு சொஃபஸ்டிகேட்டட் பெனிஃபிட் கிடைக்கும். இருந்தாலும் குருவின் 4ஆம் இடம், உங்கள் ராசிநாதனுடைய 4ஆம் இடத்தினுடைய இருப்பு கொஞ்சம் அவங்கக்கிட்ட டிஸ்டன்ஸ் கீப் பண்ணிங்கன்னா நல்லது. இல்லைன்னா வேண்டாத விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தெளிவான சிந்தனைகளை யார்கிட்டலாம் பேசி தெரிந்து கொள்ளலாமான்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு உங்களை பற்றி தெரியாது, ரொம்ப மேலே இருந்தாலும் அவங்களுக்கும் உங்களை பற்றி தெரியாது. அதனால் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலோசனை பெறக்கூடிய நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் உங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். செலவுகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, சாதனை பண்ணணுன்னா என்ன பண்ணணும், மனதை நிதானித்து தியானம் கொள்வதென்றால் அமைதி கொள்வதென்றால் என்ன பண்ணணும், இப்படிங்கிற கேள்வியெல்லாம் இன்றைக்கி தாராளமாக பண்ணி வச்சுருங்க. ஏன்னா உத்திர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்காரர். அப்போது உங்களுக்கு எதெல்லாம் சொகுசாக செய்யணும்னு எண்ணங்கள் இருக்கோ அதை எல்லாத்தையும் இன்றைக்கி நாசுக்காக சொல்லி கொடுத்துருவாங்க. இதனால் இன்றைக்கி டேவை கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. எந்த டூல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிந்து கொண்டீர்களானால் பெருநீளாக உங்கள் லைஃப்பில் மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கும். 4, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே முருக வழிபாடும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளத்தையும் நலத்தையும் தரும். வாழ்க வளத்துடன்.